Hello friends, welcome to my channel Sri Andal Creations. அப்படின்னாலே ஆஃபரையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி தரக்கூடியதாங்க நம்மளோட சேனல். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் இருந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே இருக்க பெல் பட்டன்ற ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களையும் பயன்பெற செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம தொடர்ந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாக் கிளியரன்ஸ் நிறைய ஆஃபர் ப்ரைஸில் பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு இதில் தான் இன்றைக்கும் ஒரு சூப்பரான இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ மினிமம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 100லேருந்து 160 அந்த மாதிரி வரைக்கும் தான் இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது எல்லாமே உங்களுக்கு ப்ரைஸ் டிஸ்கவுண்ட்டில் தான் வந்திருக்கு. ஸோ இந்த குட்டி இயரிங்ஸ்லாம் பாருங்கள், அந்த கீழே 3 முத்து வச்சு ரொம்பவே க்யூட்டாக எலகண்ட்டாக இருக்குது. நல்லா கிட்ஸு கூட நீங்கள் வேர் பண்ணிக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். பிடிச்சிருந்தா ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். online payment மட்டும்தான், சிஓடி கிடையாது. அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நாங்கள் கொரியர் அனுப்பி வச்சுருவோம். கொரியர் வீட்டுக்கே வந்துடும். கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா செம்ம யூனிக்காக இருக்குது. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு அந்த பேட்டர்ன் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் செம்ம யூனிக்காக இருக்குது. பிடிச்சிருந்தா அது ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்படி காமிக்கிறத விட நீங்கள் கையில் இயரிங்ஸ் வாங்கி பாருங்கள், போட்டு பாருங்கள், அப்போ தான் தெரியும் அதோட குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்றது. ஸோ நீங்கள் காதில் போட்டிங்கன்னா அப்படியே கோல்டு மாதிரி அப்படியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே சரி, அவ்வளோ சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் இந்த ஃப்ளவர் ஸ்டட்டு பாருங்கள். அப்படியே உங்களுக்கு இப்போ என்ன வீடியோவில் தெரியுதோ சேம் அதே டிட்டோ அப்படியே வரும். அந்த கலராக இருக்கட்டும், ஃபினிஷிங்காக இருக்கட்டும், ஸோ எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குது. வீடியோவில் பார்க்கறத விட நேரில் வந்து இன்னுமே ரொம்ப சூப்பராக குவாலிட்டி வைஸ் அவ்வளோ நல்லாயிருக்கு. அப்படியே கோல்டு மாதிரி. நீங்கள் இதெல்லாம் ரெகுலர் யூஸ் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நல்ல லாங் லாஸ்டிக் வரும், அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. நீங்கள் இதெல்லாமே காதில் போட்டாலுமே இந்த இச்சிங் ப்ராப்ளம் இந்த மாதிரிலாம் எதுவுமே வராது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்ல ஒரு கோல்டு ஃபினிஷ் அப்படியே இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் இந்த மாதிரியான 3 பால் வச்சுருந்த அந்த ஸ்டட்டு. ஸோ இது எப்போதுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே மோஸ்ட் வாண்டடான இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் தான். சேம் அதிலே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஹார்ட் ஷேப்பில் கீழே 3 பால் வச்சுருக்கு பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். இதெல்லாம் அப்படியே ரியல் கோல்டு மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும். பிடிச்சிருந்தா அது ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸில் பார்த்திங்கன்னா 250, நம்ம ஆஃபர் ப்ரைஸில் தான் இன்றைக்கி கொடுத்துருக்கோம். அதே பேட்டர்ன்லேயும் பார்த்திங்கன்னா பீகாக், அதில் 3 பால் இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். சேம் இது எல்லாமே நல்லா ரியல் கோல்டு மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஒரு 2 கிராம் 3 கிராமில் செஞ்சால் எப்படி இருக்கும் சேம் காஸ்டிக் மாடலெல்லாம் அந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட்டு. ஸோ 150 160 ருபீஸ்க்குலாம் இது ரொம்பவே வர்த்தபிள் தான். ஸோ தாராளமாக நீங்கள் வாங்கி இதெல்லாமே ரெகுலர் யூஸே போடுங்க நீங்கள், நல்ல லாங் லாஸ்டிக் வரும். எப்போவுமே இந்த 3 பால் வச்ச இயரிங்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே மோஸ்ட் வாண்டடாக போயிட்டுருக்கும். ஸோ போட்ட கொஞ்சம் ஒரு ஒன் டேலேயே மேக்ஸிமம் காலியாயிருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு மோஸ்ட் வாண்டடான இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி போட்டிருக்கிறது எல்லாமே.
ஸோ டிசைன் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ஸில் இருக்கும். ரொம்பவே யூனிக்காக அழகழகாக இருக்குது. ஆனால் எல்லாத்துலேயுமே அந்த 3 பால் அந்த இது இருக்கும், ஹேங்கிங் இருக்கும். நெக்ஸ்ட் இந்த இயரிங்ஸ்லாம் பாருங்கள், ஒரு நல்ல ஒரு லோட்டஸில் இருக்க மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. பார்க்கறதுக்கு உங்களுக்கு செம்ம குவாலிட்டியாக இருக்கும். ஆக்சுவலி இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 3 கிராமில் செஞ்சால் எப்படி இருக்கும், சேம் அந்த லுக்கில் தான் இருக்கும். ரொம்ப பெரிய சைஸும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் நல்ல ஒரு மீடியம் சைஸ், ரெகுலர் யூஸ் போட்டுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நல்ல ஒரு காலேஜ் கேர்ள்ஸாக இருக்கீங்க, வேலைக்கு போகிறவங்களா இருக்கீங்க, யார் வேணாலும் போடலாங்க. அந்த மாதிரியான ஒரு மீடியம் சைஸ் தான். குவாலிட்டியே சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங்லாம் அவ்வளோ பக்காவாக கோல்டு மாதிரியே இருக்குது. ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா அழகழகான டிசைன்ஸில் எவ்வளோ யூனிக்காக அழகழகாக இருக்குது பாருங்கள். சேம் அவ்வளோ அழகாக இருக்குங்க எல்லா இயரிங்ஸுமே. உங்களுக்கே கன்ஃபியூஸ் ஆகும் உண்மையாலுமே எந்த இயரிங்ஸ் வாங்கலாம் அப்படின்ற அளவுக்கு. ஏன்னா அவ்வளோ எல்லாமே, ஸோ இந்த இயரிங்ஸ் தான் நல்லாயிருக்கு, அதுதான் நல்லா இருக்குன்னு கிடையாது. எல்லாமே அவ்வளோ யூனிக்காக அழகாக இருக்குது. இந்த ஃப்ளவர் டிசைன்ஸ்லாம் பாருங்களேன், எவ்வளோ யூனிக்காக இருக்குது. அந்த ஃப்ளவரே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னாக இருக்கும். சேம் அது மாதிரி தான் எல்லாமே அந்த இயரிங்ஸ் மேலே உள்ள அந்த இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகழகாக கொடுத்துருக்காங்க. அந்த கீழே அந்த பால் தொங்குறது உண்மையிலுமே அது அவ்வளோ அழகாக இருக்கும் காதில் போட்டோன்னா. நெக்ஸ்ட்டு இந்த பீகாக் பாருங்கள். நம்ம ஏற்கனவே ஒரு பீகாக் பார்த்தோம், அது வேறு மாதிரியான பீகாக்கு, இது வேறு மாதிரியான பீகாக். ஸோ இந்த பீகாக்கில் நிறைய டிஃப்ரென்ஸ் வரும். நெக்ஸ்ட்டு இது கூட பார்த்திங்கன்னா ஒரு டபுள் பீகாக் வச்சது தான். ஸோ இந்த பக்கம் ஒரு பீகாக், இந்த பக்கம் ஒரு பீகாக் இருக்குது பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கு. எல்லாமே கோல்டு ஃபினிஷில் ரொம்ப அழகாக யூனிக்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா ஹார்ட் பேட்டர்னில் அதில் நல்லா 3 பால் இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக யூனிக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி தான் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் ரொம்பவே அழகாக இருக்குது. எல்லாமே நல்லா கோல்டு மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு 2-3 இயரிங்ஸ் வாங்கி வச்சுட்டு கூட மாற்றி மாற்றி போடலாம். நல்லா கோல்டு மாதிரி நல்ல ஒரு லுக் கொடுக்கும். நெக்ஸ்ட் இந்த பேட்டர்ன் பாருங்கள். நல்ல ஒரு லோட்டஸில் அழகாக கொடுத்துருக்காங்க. இதுவுமே செம்மையாக இருக்குது. அதாவது டிசைன்ஸை பொறுத்த வரைக்கும் அது நல்லா இல்லைன்னு சொல்கிற எந்த இயரிங்ஸுமே நல்லா இல்லை அப்படின்ற அளவுக்குலாம் கிடையாது. அது வாங்கலாமா இது வாங்கலாமான்ற அளவுக்கு டிசைன்ஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குது எல்லா டிசைன்ஸுமே. நெக்ஸ்ட்டு இந்த பீகாக் பாருங்கள். இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு பீகாக்காக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு இது பாருங்கள். இதுவுமே அது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். அந்த மேலெல்லாம் கொஞ்சம் குட்டி சைஸ் தான், பார்க்கவே நல்லா க்யூட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த பேட்டர்ன்லாம் பாருங்களேன், நல்ல ஒரு செம்ம க்யூட்டாக இருக்குது. அழகாக அதுலேயே நடுவில் இந்த ஸ்டோன் வச்சு அது ரொம்ப ஹைலைட் பண்ணி கொடுக்குது. உண்மையிலுமே அவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாமே கோல்டில் விட டிசைன்ஸ் நம்மள்ட்ட அவ்வளோ ஏராளமான டிசைன்ஸ் இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லாமே ஒரு 2 கிராம் 3 கிராமில் செஞ்சால் அப்படி இருக்கும். சேம் அந்த லுக்கில் ஒரு மீடியமான சைஸஸில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நீங்கள் இதை ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளோட விருப்பம் தான். நெக்ஸ்ட் இது பார்த்திங்கன்னா பீகாக்லேயே ஒரு ஸ்டோன் வச்சது. இதுவுமே செம்ம கிளாஸியாக இருக்குது பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு இந்த மாடல் பாருங்கள். சேம் அதே இதுலேயே இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக பேட்டர்னில் இருக்குது. ஸோ ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் ரொம்பவே அழகழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் அதேமாதிரி இந்த பேட்டர்ன் கூட பாருங்கள். இந்த பீகாக்லேயே நடுவில் அந்த ரவுண்டாக ஒரு ஸ்டோன் வச்சு அதுவுமே செம்ம சூப்பராக இருக்குது. இந்த பீகாக்கே ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த பீகாக் பாருங்கள். பீகாக்லேயே நல்லா இது கொஞ்சம் குண்டாக இருக்குது. அந்த பால்ஸ் வந்து கீழே நல்லா கொஞ்சம் சின்ன சின்ன பால்ஸாக கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப இன்னும் அழகாக இருக்குது. அதில் இந்த ஸ்டோன்லாம் வச்சுருக்கறனால இன்னுமே செம்ம க்யூட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த பீகாக் பாருங்கள். இதுவுமே ஒரு பீகாக் தான். ஃப்ளவர் டிசைன் மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஆக்சுவலாக பாருங்கள், அந்த பீகாக் அந்த பேட்டர்னில் இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாமே ரொம்ப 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 டிஃப்ரெண்ட்டான ஒரு கலெக்ஷன்ஸ். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த பேட்டர்ன் பாருங்கள். இது வந்து ரொம்ப எனக்கு கீழே இந்த பால் ஹேங்கிங்லாம் வேண்டாம் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த இயரிங்ஸ் ரொம்பவே செட்டாக இருக்கும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஹோல் பெருசாக இருக்கனால எனக்கு நடுவில் உள்ளது வந்து ஸ்டட்டு நல்லா கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. சேம் அது மாதிரி உள்ளவங்களுக்கு கூட இந்த ஸ்டட் ரொம்ப ஆப்டாக இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் பெரியவங்க போடுற மாதிரியான இது கொஞ்சம் பிக் சைஸ் ஸ்டட்டு. நீங்கள் ஃபங்க்ஷன் யூஸ்க்கு மட்டும் கூட போட்டுக்கலாம். போட்டு போயிட்டு வந்து கழட்டி வச்சிங்கன்னா இன்னும் நல்ல லாங் லாஸ்டிக் வரும். அந்த மாதிரியான ஒரு ஸ்டட்டு. அதோட ஃபினிஷிங்கில் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். அப்படியே கோல்டு மாதிரி இருக்குது. இப்போ நியூ ட்ரெண்டிங்கில் கோல்டு மாடல்லாம் இப்படி தான் வருது. பழைய மாடல்லாம் இப்போ வரதில்ல, புதுசாக இப்போல்லாம் இது மாதிரி தான் டிசைன்ஸில் வருது. நெக்ஸ்ட்டு இதெல்லாம் பாருங்களேன். இதெல்லாம் தாராளமாக ஒரு 3/4 பவுனில் செஞ்சால் எப்படி இருக்கும், சேம் அது மாதிரி இருக்குங்க. நல்ல ஒரு குவாலிட்டியை பார்க்கவே அவ்வளோ எலகண்ட்டாக இருக்குது. செம சூப்பராக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாமே நீங்கள் ஃபங்க்ஷன் யூஸ் போட்டுக்கலாம். இல்லை நான் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் யூஸ்க்கு பெரிய ஸ்டட்டு தான் யூஸ் பண்ணுவாங்க. சேம் அது மாதிரி இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ரெகுலர் யூஸ் கூட போடலாம். ஆனால் நல்லா லாங் லாஸ்டிங் வரும் இயரிங்ஸ் பொறுத்த வரைக்கும். ஏன்னா அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரியான பேட்டர்ன் பாருங்கள். இதுவுமே செம்ம கிளாஸியான ஒரு ப்ராடக்ட்டு. எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கீழேருந்து ஹேங்கிங் கொடுத்து ரொம்ப நல்லாயிருக்கு. எல்லாமே ஸ்க்ரூ பேக் தான் ஃப்ரெண்ட்ஸ். எதுலேயுமே புஷ் பேக் வராது. அது ஃபேன்சியில் மட்டும்தான் வரும். நம்மள்ட்ட உள்ளதில் எல்லாமே ஐம்பொன் அப்படின்றதுனால உங்களுக்கு எல்லாமே ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த இயரிங்ஸோட பேட்டர்ன் மட்டும் மாறும். மேலே உள்ளது கீழே உள்ளதுன்னு சொல்லிட்டு அந்த சின்ன சின்ன டிஃப்ரென்சஸ் வரும், அவ்வளோதான். ரொம்ப அழகாக இருக்கானா எல்லாமே. நெக்ஸ்ட்டு இந்த ஸ்டட்லாம் பாருங்கள். இது கண்டிப்பாக நீங்கள் ஒரு 4 கிராமில் செஞ்சால் தான் நீங்கள் இது மாதிரி செய்ய முடியும். அவ்வளோ சூப்பராக இருக்குது ஸ்டட்டு, செம்ம சூப்பராக இருக்குது. பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ப்ரிங் ஜிமிக்கின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்ப்ரிங் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா. ஸ்ப்ரிங் நடுவில் குட்டி குட்டியாக இருக்கும். ஸ்ப்ரிங் ஜிமிக்கி நல்லா முத்து வச்சு ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது வந்து குட்டி சைஸ், ஸ்மால் சைஸான ஜிம்காஸ் தான். ஸ்மால் சைஸ் மீன்ஸ் வந்து கிட்ஸ் போடுற அளவுக்கு ஸ்மால் சைஸ் கிடையாது. நம்ம பெரியவங்களே போடுற ஸ்மால் சைஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான சைஸ் தான். ஸோ இதெல்லாமே நீங்கள் ரெகுலர் யூஸ்க்கு ரொம்பவே அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 3 கிராமில் செஞ்சு எப்படி இருக்கும் சேம் அந்த லுக்கில் ரொம்ப க்யூட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
Next இந்த ஜிம்கீஸ் பாருங்கள். கீழே நல்லா ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. மேலே ஃப்ளவர் டிசைனுக்கு ஏற்ற மாதிரி பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. இதுவுமே நல்ல ஒரு மீடியமான சைஸஸ் தான். ஸோ நீங்கள் இது எல்லாமே ரெகுலர் யூஸ் போடுற மாதிரியான சைஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப மீடியமான சைஸஸ் தான். நெக்ஸ்ட் இந்த ஒரு 3 ஸ்டெப் ஜிமிக்கி பாருங்கள். ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குது. ஒரு 3 ஸ்டெப்பில் இருக்குது. கீழே மட்டும் இந்த ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது மாதிரி எல்லாத்துக்குமே ஸ்க்ரூ பேக் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட அட்ரஸ் கொடுங்க. நாங்கள் கொரியர் அனுப்பி வச்சிருவோம். கொரியர் உங்களுக்கு வீட்டுக்கே வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்காக வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ், ரீசெல்லர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you வாட்சிங் my channel. Thank you friends, thank you so much.